இந்த வின்டரில் காய்ச்சல், சளி, இருமல்னு வந்து போகும்போது சாப்பிட்றதுக்கு எதுவுமே பிடிக்காது. அந்த டைமில் ஹெல்த்தியான இந்த கஞ்சியை வச்சு கொடுத்து பாருங்கள். நல்லா எனர்ஜெட்டிக்காகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 1.5 கப் புழுங்கல் அரிசி, 1/4 கப் பாசிப்பருப்பு ரெண்டையும் ஒன்றா சேர்த்து வறுத்துக்கோங்க. நல்லா வாசனை வர வரையும் வறுத்து எடுத்துக்கணும். ஒரு சிலர் பாசிப்பருப்பு சேர்க்காமலும் செய்வாங்க. பாசிப்பருப்போடு சேர்த்து பண்ணும்போது கஞ்சியோட டேஸ்ட்டு இன்னும் நல்லாயிருக்கும். நல்லா வறுத்ததுக்கு பிறகு 2 தடவை கழுவி எடுத்துக்கோங்க. மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். இது கூட 1 டீஸ்பூன் வெந்தயமும் சேர்த்து ஊற வச்சுக்கோங்க. அது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம தாளிப்புக்கு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்தா போதும், அதிகமான எண்ணெய் தேவைப்படாது. கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து அதில் ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு 10லேருந்து 15 பல் பூண்டும் சேர்த்துக்கோங்க. இது டைஜஷனுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். ஃபீவர் டைமில் பசி எடுக்காது, வயிறு ரொம்ப ப்ளோட்டிங்காக இருக்கும்போது இது போல் ஜீரகம் பூண்டெல்லாம் சேர்க்கும்போது நல்லா ஈஸியாகவே டைஜஸ்ட் ஆகிடும். இப்போது ஜீரகம் பூண்டு எல்லாம் நல்லா வதக்குனதுக்கு பிறகு ஒரே ஒரு வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி சேர்த்து வதக்கிக்கோங்க. வெங்காயம் லேசாக வதங்கின உடனே அரை தக்காளி மட்டும் சேர்த்துக்கோங்க. அதிகமான தக்காளி வேண்டாம். வெங்காயம் தக்காளி இதெல்லாம் சேர்க்கும்போது டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நம்ம இது எல்லாமே சேர்த்து பண்ணுறோம். அடுத்ததாக நம்ம கட் பண்ணி வச்ச காயை சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் கேரட்டையும் பீன்ஸையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு விருப்பமான எந்த காய்கறியாக இருந்தாலும் சேர்த்து பண்ணலாம். இன்னும் ரொம்ப சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் நம்ம இது எதுவுமே சேர்க்காம புழுங்கல் அரிசியை லேசாக வறுத்துட்டு ஒன்றும் பாதியமாக உடச்சிக்கணும் ரவை பதத்துக்கு. அதோட பூண்டு ஜீரகம் மட்டும் சேர்த்தும் நீங்கள் பண்ணலாம். பூண்டு 2 பல் மட்டும் சேர்த்து அது கூட ஜீரகமும் சேர்த்து பண்ணாலும் ரொம்ப லைட் ஃபுட்டாக குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு ரொம்ப கம்ஃபர்ட் ஃபுட்டாக இருக்கும். காயை வதக்கி விட்ட பிறகு 5 பங்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம எந்த அளவுக்கு அரிசி எடுத்தோமோ அதுக்கு 5 மடங்கு தண்ணி சேர்த்தா தான் கரெக்டாக இருக்கும். கஞ்சிங்கிறதுனால அரிசி பருப்பு எல்லாம் நல்லா வெந்து வரணும். குழைவாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், ஈஸியாகவும் டைஜஸ்ட் ஆகும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து 4 அல்லது 5 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. நான் 4 விசில் வச்சு எடுத்துக்கிட்டேன். ப்ரெஷர் ரிலீஸ் ஆன பிறகு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா குழைவாக வெந்திருக்கு. இப்படி தான் இருக்கணும். நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. இது ஆறின பிறகு இன்னும் கொஞ்சம் திக்காகும். இதை அப்படியே சாப்பிட பிடிக்கணும் அப்படியே கொடுத்துடுங்க. இல்லைன்னா சுடு தண்ணி சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கூட கொடுக்கலாம். ஹெல்த்தியான இந்த கஞ்சிக்கு தொட்டுக்கிறதுக்கு ஒரு ஹெல்த்தியான துவையல் பண்ண போகிறோம். உளுந்து துவையல் தான். 5 வரமிளகாய், கொஞ்சமாக புளி, ஒரு 3/4 கப் துருவுன தேங்காய், அது கூட ஒரு அரை கப் கருப்பு உளுந்து எடுத்துக்கோங்க. இதில் உளுந்தை மட்டும்தான் நம்ம வறுக்க போகிறோம். கடாயில் உளுந்து சேர்த்துக்கோங்க. பிகினர்ஸாக இருந்தால் உளுந்து வறுப்பட்டது தெரியாது. இது கூட ஒரு 10 வெள்ளை உளுந்தையும் சேர்த்து வறுத்திங்கன்னா வெள்ளை உளுந்து பொன்னிறமாகும்போது இதுவும் சேர்த்து வறுப்பட்டிருக்கும். இது ஆறின பிறகு மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கோங்க. உளுந்தோடு எடுத்து வச்சுருந்த மிளகாய், புளி, தேங்காய் சேர்த்து தேவையான அளவுக்கு கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா ஹெல்த்தியான துவையலும் ரெடி. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.